கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டுமாய் உங்களை சந்திப்பது நான் மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு அருமையானவர்களே, ஒரு சம்பவத்தை நாம் உங்களுக்கு நினைப்பூட்ட விரும்புகிறேன். ஆதியாகம புஸ்தகம் 41ஆம் அதிகாரத்தில் 51ஆம் வாக்கியத்தை வாசிக்கும் பொழுது யோசேப்பு சொல்லுகிறார், நான் என் தகப்பன் வீட்டில் எல்லாவற்றையும் வருத்தத்தையும் மறந்து என்று சொல்லுகிறார். இன்னைக்கு நீங்கள் சில காரியங்களை, உங்களுக்கு ஏற்பட்ட சில விஷயங்களை, பாதிப்புகளை, உங்கள் உள்ளத்தை தாக்கின விஷயங்களை நீங்கள் மறந்துவிட கற்றுக்கொள்ள வேண்டும். இன்னைக்கு யோசேப்போட லைஃப்பில் அவன் தகப்பனுடைய வீட்டில் அவமானப்படுத்தப்பட்டான். அவனுடைய சகோதரர் அவனுக்கு செய்த தீமைகள் அதிகம். அவனை மிகவும் மிகவும் அந்நியனைப் போல நடத்தினார்கள் சகோதரர்கள். ஆனால் கர்த்தரோ அவனை உயர்த்தினார், முக்கியமான இடத்துல வைத்தார். புறஜாதிகள் கண்களுக்கு முன்பாக உன்னை போல தேவாவி பெற்ற மனுஷன் ஒருவனுமில்லை என்று சொல்லக்கூடியவர்களே கர்த்தர் அவனோடு இருந்து அவனை உயர்த்தி கொண்டு வந்தார். ஆனால் இப்பொழுது அவன் ஒரு காரியத்தை செய்ய வேண்டிய அவசியமாக இருக்கிறது. ஏனென்றால் அவனுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகள், அவனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பெரிய பதவியை, அந்த எகிப்து முழுவதும் காக்க வேண்டிய அந்த பதவியை அவன் சரியாய் செய்ய வேண்டும். அவனுக்கு இருக்கிற சாட்சியின்படி சரியாய் ஜீவிக்க வேண்டும் என்று சொன்னால் அவன் உள்ளத்தில் பழைய காயங்களை, அவனுக்கு ஏற்பட்ட வருத்தங்களை, அவன் தகப்பன் வீட்டில் நடந்த சம்பவங்களை அவன் மறந்து விடுவது அவசியமாக இருக்கிறது. இந்த நாளிலும் கூட உங்களுக்கு நான் ஒன்று சொல்லட்டும், நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள், தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறீர்கள். உங்களை புறஜாதிகள் மத்தியிலே உயர்ந்த ஸ்தானத்தை கர்த்தர் வைத்து கனப்படுத்த விரும்புகிறார். ஆனால் நீங்கள் ஏதோ ஒன்றை மனதில் வைத்து கொண்டு இன்னும் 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 சொல்லி யோசித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதை எல்லாவற்றையும் மறந்து விடுங்கள். உங்கள் மேல் இருக்கிற அபிஷேகம் பெரிது. கர்த்தர் உங்களை எடுத்து பயன்படுத்த போகிறார். விசுவாசத்தோடு செயல்படுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.